இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை நிறைவேற்று. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுது, நீயும் எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. இந்த வசனத்தில் 4 காரியம் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாய் இரு. நாங்கள் எப்பொழுதும் மனத்தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கு தீங்கு அனுபவி. அதாவது தீங்கு நாங்கள் அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறோம். உண்மையில் தேவனுடைய பாதை கடினமானது. அதில் நாங்கள் தீங்கையும் அனுபவிக்கிறவர்களாகத்தான் இருக்கிறோம். தேவன் அதை சில நேரங்களில் அனுமதிக்கிறார். ஆகையால் நாங்கள் தீங்கையும் அனுபவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சுவிசேஷகனுடைய வேலையை செய். சுவிசேஷம் அறிவிக்கிறது எங்களுக்கு மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை நாங்கள் எப்பொழுதும் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, சுவிசேஷங்கள் அறிவிக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. உன் ஊழியத்தை நிறைவேற்று. எங்களுடைய ஊழியம் என்னவோ? உண்மையில் பலிபீடத்தில் நின்று வழிநடத்துகிறது மாத்திரம் ஊழியம் என்று கொள்ளப்படுகிறது இல்லை. ஊழியம் என்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தேவன் ஒவ்வொன்றை வைத்திருப்பார். நாங்கள் தேவனுக்கென்று செய்கிறதான சின்ன சின்ன காரியங்களும் ஊழியங்களாக கொள்ளப்படுகிறது. ஆகையால் நாங்கள் தேவனுக்கென்று எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நாங்கள் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் வேதாகமத்தில் பார்க்கிறோம், எங்கெல்லாம் பசியாக இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் உடையின்றி இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் செய்கிறதான ஒவ்வொரு காரியமும் நாங்கள் தேவனுக்கு செய்கிறதாக அமைகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் ஊழியம் என்றது நாங்கள் தேவனுக்கு எதை செய்கிறோமோ அதுதான் ஊழியம். ஆகையால் நாங்கள் சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, எங்களுக்கென்று தேவனால் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை, எங்களால் முடிந்த ஊழியத்தை நாங்கள் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை நாங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். Have a nice day.